Channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து ரொம்ப இந்த சோகமான விஷயமாகவும் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமாகவும் இன்னொன்று இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே செக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுஜித் ராஜேந்திரன் எஸ் கிட்டத்தட்ட வந்து நம்மளோட ஷீரோ அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அதுவும் இல்லாமல் நிறைய படத்துகள்லேயும் வந்து ஒரு சில சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்காரு. மலையாள சினிமாவில் பெரிய பெரிய ஒரு நடிகராக வந்து இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாடகர், நடன கலைஞர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் வந்து வச்சிருக்கிறாரு அவரோட ஸ்கில்ஸில். அப்படி இருக்கும்போது கடந்த வாரம் அவருக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப வந்து ஒரு படுகாயம் அடைஞ்சிருந்தார். மருத்துவமனையில் அவர் எடுத்துகிட்டு போகிறதே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அவர் ஹாஸ்பிட்டலுக்கே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் ரொம்ப நாளாக அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து எப்படியாவது பிழைக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி, பட் அன்கான்சியஸாக தான் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த விபத்து ரொம்பவே கோரமாக இருந்துச்சு. அவர் வந்து அங்கேருந்து ஸ்பாட்லேயே இறக்க வேண்டியவரை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமே ரொம்ப வந்து கடுமையான சிகிச்சைகள்லாம் மேற்கொண்டு அவருக்கு வந்து என்னென்ன மாதிரி சிகிச்சையெல்லாம் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் கூட கடைசி டைமில், அதாவது நேற்று அவர் வந்து இந்த சிகிச்சையெல்லாம் பலனளிக்காமல் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமா, tamil cinema இவங்க எல்லாருமே வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய மிஸ்ஸை வந்து அவங்க வந்து எல்லாமே சினிமாவும் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட AR Murugadoss. எஸ், ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம AR Murugadoss வந்து ஒருத்தரை பட்னியாக வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து அவரோட பத்திரிகையில் எழுதும்போது AR முருகதாஸை அவர் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சுட்டு அவர் வந்து பட்னியாகவே கொடுத்து அவருக்கு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஸ்கர் ஃபிலிம்ஸோட ஓனரான ஆஸ்கர் ரவீந்திரன் அவர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம AR Murugadoss கூட சேர்ந்துருந்தாராம் படம் எடுக்கிறதுக்காக. அப்படி இருக்கும் சமயத்தில் அவருக்கு 5 ஸ்டார் ஹோட்டல், 5 ஸ்டாரில் வந்து எல்லாமே சாப்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம AR முருகதாஸ்க்காக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கும் போது AR Murugadoss முன்னாடி எடுத்த படங்கள் வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் அவருக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து எந்த உணவும் தரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுட்டாராம். ஸோ இதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AR முருகதாஸை வற்புறுத்தி 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சிருக்காங்க. பட் ஆனால் சாப்பாடே கொடுக்காம அவர் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிருக்கவே இதுக்கப்புறம் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி AR Murugadoss கையேந்தி பவனில் வாங்கி டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு இருந்ததாகவும் அங்கேருந்து பார்சல் வாங்கிட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து சாப்பிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய ஒரு டேரக்டர் கையேந்தி பவனில் போய் சாப்பிட்றது எந்த அளவுக்கு நியாயம், அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுக்க மறுத்துருக்காங்க அப்படின்றது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லி பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து எழுதியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்து எந்த ஒரு கடிதமே வரல. பட் அப்போ உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டேரக்டர் வந்து ஒரு டைம் வந்து ஃபெயில் ஆகுறது அப்படின்றது நியாயமான விஷயம் தான். ஏன்னா வந்து இவ்வளோ நேரம் பாசிட்டிவ் கொடுத்த ஒரு டேரக்டர் ஒரு வாட்டி ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னும் போது அதுக்கான தண்டனையாக அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்காம இருக்கிறதுன்றது எந்த அளவுக்கு ஒரு நியாயமான விஷயம் அப்படின்றது தெரியல. அதை வச்சு அவங்களை ட்ரீட் பண்ணுறதும் ரொம்ப கொடுமையான விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.